உனக்காக காத்திருக்கும் நிமிடங்கள் ஓர் சுகமே, உயிருக்குள் உனை தினமும் சுமந்திருப்பேன் ஒரு தாய் போலே. உன்னிமையோடு நான் இருப்பேன், கண்ணிமைக்காமல் நான் ரசிப்பேன், உன்னோடு கலந்திருப்பேன் என் உயிரே. காற்றாக நான் இருப்பேன், மூச்சோடு கலந்திருப்பேன், உன் கண்ணீரை நான் துடைப்பேன் என் அன்பே.
அப்பா, நீங்கள் சொன்னதெல்லாம் சரிதாப்பா. ஆனால் என்னால் சிமி இல்லாமல் வாழ முடியும்னு நினைக்க முடியலப்பா.
சின்னு, நீ சொல்கிறது என்னால் புரிஞ்சிக்க முடியுதுப்பா. ஆனால் நீ சொன்னதுலேருந்து நான் கெஸ் பண்ணது என்னன்னா, ஆன்லைனை தவிர வேறு எந்த விதத்துலையும் உன்கிட்ட தொடர்பு வச்சுக்க அந்த பொண்ணு விரும்பலை. அதாவது அவள் செய்கிற திருட்டுத்தனம் தெரிஞ்சுக்க கூடாதுன்னு ரொம்ப கவனமாக இருந்திருக்கா. திருட்டுத்தனம்னு நான் சொன்னது அவளோட மேரேஜ் விஷயத்தை பற்றி தான், சரியா? அதாவது அவள் திருமணம் ஆனவன் எந்த விதத்துலையும் உனக்கு தெரிஞ்சிடக்கூடாதுன்னு கவனமாக இருந்திருக்கா சத்யா. இதை புரியாமல் நீ காதலை வளர்த்துக்கிட்டு தப்பு மேலே தப்பு பண்ணிட்டு இருக்க.
அப்பா, அது அது இல்லைப்பா.
சின்னு, இங்கே பாரு, நீ ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கணும். பொண்ணுங்களை தாழ்த்தி பேசணும்னு நான் வந்து இதை சொல்லலை. இப்படியும் சில பொண்ணுங்க இருக்காங்க, அவங்களுக்கும் மனசு இருக்குது. அந்த மனசுலையும் சில ஏக்கங்கள்லாம் இருக்குது. பல ஆண்களுக்கு புரியறதில்ல, புரிஞ்சுக்கவும் அந்த ஆண்கள் வந்து தயாராகவும் இல்லை. அதை தான் நான் சொல்லணும்னு சொல்லி சொன்னேன். அதனால சில ஆண்கள் வந்து ஆன்லைனில் தான் வந்து பொண்ணுங்களை வந்து நட்பாக பழகி முறை தவறி நடந்துக்குவாங்க, சரியா? அதை எங்கே போய் நிற்கும் தெரியுமா?
அப்பா, நீங்கள் சொல்கிறது எனக்கு எதுவும் புரியலப்பா. இதில் தவறு யார் மேலன்னு சொல்ல வரீங்க?
தவறு அப்படின்னு சொல்ல முடியாது சத்யா. அவசர உலகத்தில் ஆணுக்கும் பொண்ணுக்கும் புரிஞ்சிருந்தாவே பெரிய விஷயம்தான். அதாவது பொண்ணுங்கிறது வந்து ரொம்ப மென்மையானவங்க. அது மட்டும் இல்லை, எதிர்பார்ப்புகளும் அவங்கள்ட்ட நிறையா இருக்கும். திருமணம் ஆன புதுசில் அவங்களோட அக்கறை பல ஆண்களுக்கு கொஞ்ச நாளைக்கு தான் அது வந்து நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து அது வெறுப்பு மாதிரி தெரியும். பொண்ணுங்களை ஒரு மிஷின் மாதிரி பயன்படுத்துவாங்க. ஆனால் பொண்ணுக்குள்ளே இருக்கிற எதிர்பார்ப்பு அப்படி இருக்காது. அந்த பொண்ணுக்கு ஆயிரக்கணக்கான திறமை இருக்கும். அதில் ஒன்றையாவது ஆண் வெளியே வர கொண்டு வரணும். ரொம்ப சாதாரணமாக ஒரு உதாரணம் சொல்லணும்னா, அழகான கோலம் வரைகிற பொண்ணுக்கு அது ஒரு நாளாவது நம்மளோட வீட்டுக்கார் பாராட்டணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்கும். பல நாள் பார்க்காம இருந்தாலும் அந்த கணவன் பார்த்து பார்த்து சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு ரொம்ப ஏங்கும். ஆனால் வந்து அந்த கோலத்தை யாருமே ரசித்து என்னன்னே சொல்ல மாட்டாங்க. ஒரு நாள் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணோட வீட்டுக்காரோட ஃப்ரெண்டு அவங்க யாராவது வந்து இந்த கோலம் வந்து ரொம்ப அழகா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோ, அதில் வரும் அவங்களோட இது. அப்போ வந்து அந்த பொண்ணுக்கு வீட்டுக்கார் வந்து வில்லனாக தான் தெரியுவான், அவங்க ஃப்ரெண்டு தான் வந்து ஹீரோவாக தெரிவாங்க. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் இருக்கிறவங்களும் சரி, அதை பற்றி எதுவுமே கண்டுக்காமல் இருந்தாங்கன்னா அதுவும் வந்து ஒரு வகையான இதுதான்.
அப்போ பாராட்டுனா எல்லாம் சரியாயிருமாப்பா?
நான் அப்படி சொல்லலை சத்தியன், உனக்கு புரியுதா இல்லையா? அதாவது பொண்ணுங்களுக்கு நிறையா திறமை இருக்கும். பாட்டு, நடனம், ஓவியம், கவிதை, கதை, இந்த மாதிரி நிறையா இருக்கும். அந்த பொண்ணோட தாழ்த்தி பேசக்கூடாது. நார்மலாக வந்து இப்போ ஒரு வீட்டுக்காரா இருந்தாலும் இல்லை ஃப்ரெண்டாக இருந்தாலும் நல்லாவே இல்லைனாலும் ஏ சூப்பராக இருக்குது, நீ நல்லா பண்ணுற அப்படின்னா அது ஒரு நல்லா இருக்கும். பொண்ணுங்க ஏன் அந்த மாதிரி விழுவுறாங்க அப்படின்னா நம்மள தன்னை அறியாமலே வந்து பொண்ணுங்க வந்து அந்த பக்கம் சாஞ்சிருவாங்க. அப்படி தடுமாறி சாயும் போது தோள் கொடுக்கறதுக்கு ஒரு நண்பனாக இருந்தால் பிரச்சனை கிடையாது. அந்த மேலும் மேலும் வேற மாதிரி ஏதாவது போயிட்டா அப்படி சாயும் போது அவன் வந்து கெட்டவனா இருந்தானா அது அந்த பொண்ணோட வாழ்க்கையே தடமாறி போயிடும். அந்த மாதிரி இதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு காலகட்டத்தில் புருஷன் முன்னாடி அதிகமாக சண்டை போட்டுக்கிட்டு எனக்கு டைவர்ஸ் வேணும் டைவர்ஸ் வேணும்னு சொல்லிட்டு இருக்காங்க பாரு. இப்படி யாருமே புரிஞ்சுக்கிற தன்மை இல்லாமல் இருக்கிறனால தான் இப்படிலாம் டைவர்ஸ்ல போய் நிற்கிது.
அப்பா, அவளும் இப்படித்தான் மாறி இருக்கான்னு சொல்றீங்களா?
இல்லை சத்யா, நான் அந்த பொண்ணு மாறி இருக்கான்னு சொல்லலை, சரியா? பெண்ணுங்கிறவ ரொம்ப மென்மையானவ, நம்ம பார்க்குற கண்ணாடி மாதிரி அவ. ஏன்னா கண்ணாடிங்கிற அர்த்தத்துக்கு வந்து பொண்ணுங்க நம்ம சிரிச்சா சிரிப்பாங்க, முறைச்சா முறைப்பாங்க, சரியா? தப்பான நேரத்தில் நம்ம எதாவது பண்ணலானாலும் அவங்க நம்மளை சுட்டு கூட எரிச்சிருவாங்க. பொண்ணுங்கிறவ நெருப்பு மாதிரி. உனக்கு நான் சொல்லி தெரியணும்னு இல்லை, இப்போ உன்னை நான் வெளிநாட்டில் அனுப்பி படிக்க வச்சிருக்கேன், சரியா? இப்போ டெக்னாலஜி உலகம் வந்து ரொம்ப அழகா இருக்கு. இதை வந்து நட்பாகவும் உருவாக்கிக்கலாம், மேலே வந்துட்டு நம்ம வந்துட்டு சகோதரி அந்த மாதிரியும் பழகிக்கலாம். இப்போ நீ சொல்ற மாதிரி லவ்வாகவும் எடுத்துக்கலாம், இல்லை இதை வந்து நான் சொன்ன மாதிரி தப்பாகவும் எடுத்துக்கலாம். இந்த லேப்டாப் உலகத்தில் நிறைய தப்பு இருக்கு. ஃபுல்லாக நான் தப்பு இருக்குன்னு சொல்லலை, இதில் நல்லதும் இருக்கு. அந்த பொண்ணுக்கு ஒரு ஆறுதல் கிடைச்சிருக்கு, அதை நீ கொடுத்துருக்க. அதனால உன்கிட்ட அவள் வந்து ஃப்ரெண்டாக பழகியிருக்கா. ஆனால் நீ அந்த நட்பை வந்து காதல்னு சொல்லி உனக்கு ஏற்ற மாதிரி நீ பேர் வச்சுக்கிட்ட. உண்மையை சொல்லி அந்த பொண்ணு ஒதுங்க நினைச்சிருக்கா. இந்த பிரச்சனைக்கு முடிவு என்ன கேட்டாலும் நீ வந்து இந்த மாதிரி சொல்ற. இப்போ என்ன பண்றது சொல்லு? சரி, இப்போ நான் இவ்வளோ சொல்லிட்டேன், உன் முடிவு என்ன?
முடிவா? என்ன டாடி முடிவு பண்ணுவீங்க? சொல்லுங்க, எனக்கு தெரியலையே.
நடந்ததெல்லாம் நடந்திருக்கட்டும், இது எல்லாமே உன்னோட பர்சனல். நீ நினைச்சா உனக்கு விட சொல்ல முடியும் சத்யா. என்னை பொறுத்த வரைக்கும் இது நம்ம குடும்பம் மொத்தமும் பாதிக்கக்கூடிய விஷயம்.
புரியுதுப்பா, நீங்க சொன்னா புரிஞ்சுக்க போறேன். ம் ஒன்றும் இல்லைப்பா, நீங்க சொல்லுங்க, நான் புரிஞ்சுக்கிறேன்.
இதுக்கு ரெண்டே வழிதான் சத்தியன் இருக்கு. ஒன்று, நீ அந்த பொண்ணுக்கிட்ட, அதாவது உன்னோட பார்வையில் அவ மீதான காதலை வேணாம்னு எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டு வெளியில வரணும். இல்லையா அந்த பொண்ணு கூடயே நீ வந்து உன் லவ்வை மறக்க முடியாது தான், இருந்தாலும் காதலை மறந்துட்டு நீ அந்த பொண்ணு கூட ஃப்ரெண்டாக இருக்க ட்ரை பண்ணணும். அவளோட வாழ்க்கையை யோசிச்சு இதை நீ செஞ்சே தான் ஆகணும் சத்யா. இந்த ரெண்டுல ஏதாவது ஒன்று நடந்தாதான் அவளோட நிம்மதியும் உன்னோட வாழ்க்கையும் சரியா இருக்கும். என்னடா அமைதியா இருக்க, என்னாச்சு? இங்க பாரு சத்யா, அவ சொல்ற மாதிரி நிஜமாவே கல்யாணம் ஆனவளா இருந்திருந்தா உன்னால ஒரு பொண்ணோட குடும்ப வாழ்க்கை வந்து அழியக்கூடாதுல்ல சொல்லு. பொண்ணுங்கிறவ ரொம்ப சக்தி வாய்ந்தவ, அவ தான் நம்மளோட குலசாமியே, தெரியும் தானே? பொண்ணுங்களை எந்த டைமும் வந்து நம்ம அவமானப்படுத்தவும் கூடாது, கஷ்டப்படுத்தவும் கூடாது. அந்த மாதிரி செய்யறவங்களாம் சீக்கிரமா அழிஞ்சு போயிடுவான். யோசிச்சு முடிவு பண்ணு, புரியுதா?
சரிப்பா, எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க.
சரி, யோசிச்சு நல்ல முடிவாயிடு. நான் கீழே ஹவுஸ் ஓனர்கிட்ட கூப்பிட்டாங்க, போய் என்னன்னு பேசிட்டு வரேன்.
அப்பா, இங்கெல்லாம் இங்கிலீஷ்காரவங்க, உங்களுக்கு என்ன தெரியும்?
டேய், நானும் எனக்கு தெரிஞ்ச கொஞ்சம் படிப்புலாம் இருக்குடா, அப்படி ஒன்றும் தெரியாமலாம் கிடையாது. ஏதோ எனக்கு தெரிஞ்ச இங்கிலீஷில் நான் போய் பேசிட்டு வரேன்.
ஆ சரிப்பா.
அப்பா சொல்கிறதையும் யோசிச்சு பார்த்தா சிமி என் கூட நல்லா தான் பேசுனா, நல்லா தான் பழகுனா. நான் தான் ஒரு வேளை அவசரப்பட்டுட்டேனா? ஒரு வேளை அவள் கல்யாணம் ஆனவளாக இருந்திருந்தா உண்மையிலேயே அப்பா சொல்கிற மாதிரி என்னால் அவள் வாழ்க்கை கெட்டு போகிறதுக்கு நானே ஒரு காரணமாக இருந்திருந்தேனா என்னால் அதை தாங்கவே முடியாது. சிமி எங்கே இருந்தாலும் சந்தோஷமாக நல்லா இருக்கணும். Simi, Simi, I miss you Simi. என்னால் என் காதலை மறந்துட்டு அவ கூட ஃப்ரெண்டாக இருக்க முடியுமா? எனக்கு தெரியலையே.
ஒரே ஒரு பார்வை தந்தால் என்ன தேனே, ஒரே ஒரு வார்த்தை சொன்னால் என்ன மானே. ஆகாயம் ஆகாத மேகம் ஏது கண்ணே, நிலாவே வா செல்லாதேவா, என்னாலும் பொன்வானம் நான். என்னை நீதான் பிரிந்தாலும் நினைவாலே அணைப்பே.
லேப்டாப்பை எடுத்து ஒரு வாரம் ஆயிடுச்சு. சிம்மி ஏதாவது மெசேஜ் பண்ணியிருப்பாளா? நம்ம ஏதாவது மெசேஜ் பண்ணால் ரிப்ளை பண்ணுவாளா என்னன்னு தெரியலையே. மெசேஜ் பண்ணி பார்ப்போம். மலரினும் மென்மையான மனம் படைத்த என் காதலியே, உன்னை மனதுக்குள் புதைத்து மண்மேடாக வேண்டுமே, முடியுமா என்னால்? நினைத்தாலே மூச்சு முட்டி போகிறதடி. முள் தைத்த என் இதயத்தை உன் கவிதை சிறகால் மறைத்திடுவாயா என் மலரே? ஓ, இதுதான் மான்சியோட வீடா? பார்க்க நல்லா அழகாக தான் இருக்கு. என்ன நம்ம வசதிக்கு ரொம்ப கம்மியாக இருக்கும். அவளை பற்றி தெரிஞ்சுக்கணுமே. நேராக அவள் வீட்டுக்கே வந்தாச்சு. யாரையும் காணும். ஹலோ ஹலோ, வீட்டில் யார்? எஸ்கியூஸ் மீ, வீட்டில் யாராவது இருக்கீங்களா?
யாருங்க? யாருப்பா வேணும் தம்பி? யார் நீ?
ஹாய் ஆண்டி, நான் ஒரு விஷயம் உங்ககிட்ட முக்கியமாக பேசணும், அதுக்கு தான் வந்தேன். என் பேர் வந்துட்டு விஷால்.
விஷாலா? தெரியலையப்பா நீ யாருன்னு. என்ன முக்கியமான விஷயம் பேசணும்?
ஆமாம், நீங்கள் யாரு? மான்சி எங்க?
என் வீட்டுக்குள்ள வந்து நின்றுக்கிட்டு என்ன யாருன்னு கேக்குற? ஆமா, என்ன நீ மான்சியை பத்தி கேக்குற? நீ யார் ஃபர்ஸ்ட்?
நான் ஒரு கொஷின் கேட்கலான்ட்டு வந்தேன். மான்சியை பற்றி கொஞ்சம் எனக்கு தெரிஞ்சுக்கணும். அதான் சரி அங்கேயும் இங்கேயும் கேட்க வேணாம், நேராக வீட்டிலேயே கேட்டுருவோம்னு வந்தேன்.
ஏய், ஃபர்ஸ்ட் நீ யாரு? நீ என்ன வீட்டுக்குள்ள வந்து நின்றுட்டு என்னை அதிகாரம் பண்ணிட்டு இருக்க? ஆ? மான்சியை பத்தி நீ என்ன தெரிஞ்சுக்கணும்?
மான்சிக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
மான்சிக்கு கல்யாணம் ஆயிடுச்சாவா? அதெல்லாம் அதுக்கு நீ கேக்குற?
நான் கேக்குற கேள்விக்கு பதில் சொல்லுங்க. இந்த ஊர்லயே பெரிய பணக்காரங்களோட பையன் நானு, சரியா? எனக்கு மான்சிய ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அவளை வழியில பார்த்து பேசினேன். எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, என் வீட்டுக்காரர் வெளிநாட்டுல இருக்காரு, நீ என் பின்னாடி சுத்துற வேலைலாம் வச்சுக்காத அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொன்னான். ஆனா அவ கழுத்துல தாலி, காலில் மெட்டி, நெத்தியில குங்குமம் அந்த மாதிரி வச்சு நான் பார்த்ததே கிடையாது. சரி அங்கேயும் இங்கேயும் தேடி பார்க்க வேணாம்னு சொல்லிட்டு நேரா இங்கேயே கேட்கலாம்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அதான் கல்யாணம் ஆயிடுச்சா இல்லையா?
இவன் என்ன திடீர்னு எப்படி சொல்கிறான்? அவ என்ன கல்யாணம் ஆயிருக்குன்னுலாம் வேற சொல்லியிருக்கா வெளியே. நல்ல விஷயந்தான். இதே கூட நம்ம வச்சு யாராவது விசாரிச்சா கூட கல்யாணம் ஆன மாதிரி இருக்கும். ஆனால் தெரிஞ்சவங்களாம் வந்து எப்போ உங்கள் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணாங்கன்னு கேட்டால் என்ன சொல்கிறது சொந்தக்காரவங்களாம்? ஸோ ஆமாம், மாப்பிள்ளை வெளிநாட்டில் இருக்கான்னு சொல்லியிருக்கா. ஒருவேளை நம்ம பொண்ணுக்கு பார்த்த மாப்பிள்ளை ஞாபகத்தில் வச்சு சொல்லியிருப்பாளா? வரட்டும், இன்னைக்கு அவளை வச்சுக்கிறேன். முதல்ல இவனை வீட்டை விட்டு துரத்தணும். பணக்காரன் வேற சொல்கிறான். இவளுக்கு மட்டும் எங்கேருந்து தான் முன்ன என்னன்னா அவருங்க, இப்போ என்னன்னா இந்த பணக்காரன். ஏன் ஒன்றும் இல்லாதவங்களும் அவளுக்கு வரவே மாட்டானாட்டக்குது. பணக்காரன் பணக்காரனாக தான் வருவானாட்டக்குது.
ஹலோ ஆன்ட்டி, என்ன அமைதியா இருக்கீங்க? கேட்டதுக்கு பதிலே காணும்.
ஆ ஆமாப்பா, சரியா, நீ போ ஃபர்ஸ்ட்.
ஆமாப்பா நீ போ ஃபர்ஸ்டா. நான் என்ன கேட்டேன்? கல்யாணம் ஆச்சா ஆவலியா அதை மட்டும் சொல்லுங்க.
நீ யாருப்பா? எந்த பணக்கார வீட்டு ஆளு நீ?
ஆ, இந்த ஊர்லயே பெரிய பணக்காரர் எங்க அப்பா தான், சரியா? அவரை போய் கேளுங்க, எல்லாருக்கும் தெரியும்.
சரிப்பா, இன்னும் மான்சிக்கு கல்யாணம்லாம் ஆகலப்பா. அவ உன்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கோசரம் சொல்லியிருப்பா.
ஓ அதானே பார்த்தேன், என்கிட்ட அவ பொய்யா சொன்னா. சரி சரி, இதுக்கப்புறம் நான் பாத்துக்கிறேன். ஓகே ஆண்டி, பாய்.
ஆ சரிப்பா, முதல்ல போ இங்கிருந்து. ஓஹோ, புள்ள வெளியில இந்த மாதிரி தான் சொல்லிட்டு இருக்கா? ஆ? அந்த பையனை பத்தி நினைக்க கூடாதுன்னு நான் சொல்லியிருந்தேன். அந்த பையனை வந்து புருஷன்ற மாதிரி இவ வெளியே எல்லாத்தையும் சொல்லி வச்சிருக்கா. என் பிள்ளையோட வாழ்க்கையை இவ கெடுக்க பாக்குறா. வரட்டும் இன்னைக்கு, வெளியே தானே போயிருக்கா, வரட்டும் இன்னைக்கு, அவளை இன்னைக்கு நான் வச்சுக்கிறேன். இந்த ரீத்துவுக்கு ஒண்ணுமே தெரியல. இவ ஒண்ணும் தெரியாத மாதிரி ஊமை கோட்டா மாதிரி இருந்துக்கிட்டு என்னென்ன வேலை பார்த்துட்டு இருக்கா. இவ என்னன்னா ஒரு நேரம் நம்ம மாதிரி இருக்கா, ஒரு நேரம் அவங்க அப்பன மாதிரி இருக்கா. அவகிட்ட அதட்டி இருடினா கேட்கவும் மாட்றா, ஒன்றும் பண்ண மாட்றா. இவ வந்த வாளுக்குலாம் இவளுக்கு பாரு, இந்த ஊர்ல பெரிய பணக்காரனா. இந்த தேவியோட மவுளுக்கு மட்டும் இப்படி நடக்குது. அப்ப நான் அவ்வளோதான் அவ பிள்ளைய பெற்று வச்சிருக்கேன். இவளுக்கு மட்டும் பணக்காரன் பணக்காரனா வரானே. என் பிள்ளைய கேட்டு எவனாவது ஒருத்தன் வரானா? என் பிள்ளை நல்லா அழகாத்தான் இருக்குது.
ஹாய் மம்மி, இங்கே என்ன நின்று தனியாக புலம்பிட்டு இருக்கீங்க?
ஆமாண்டி, உன்னை பெத்ததுக்கு நான் தனியா நின்று புலம்புற நிலமை வந்துருச்சே. என்ன பண்ண முடியும்? உங்க அக்கா காரி இருக்கால, உங்க அக்கா காரி, அவளை மட்டும் பணக்காரனா பணக்காரனா பார்த்து பார்த்து ஒவ்வொருத்தரும் வந்து கேட்கறான். நான் பெத்த மோதானே நீ, உன்னை எவனும் கேட்க மாட்டானே. நல்லா படிக்க வச்சிருக்கேன், மாடலா வச்சிருக்கேன், அழகா இருக்கிற, உன்னை எவனும் பொண்ணு கேட்டு வர மாட்டானே. அவ ஊமை கோட்டா மாதிரி இருந்துக்கிட்டு சும்மா ஏதோ ஒரு கிழிஞ்ச துணியை வீட்டுல போட்டு சுத்திட்டு வெளியே போனா மட்டும் கொஞ்சம் நல்ல துணி போட்டிருப்பா. இதுக்கே வந்து இவளுக்கு வந்து இவ்வளோ இது.
மம்மி விடு, எனக்கெல்லாம் வந்துட்டு எத்தனை ப்ரொபோசல் வந்திருக்கு தெரியுமா? அதெல்லாம் வந்து வீட்டுக்காக கொண்டுட்டு வர முடியும்? எனக்கு யாரை பிடிச்சிருக்கோ அவங்கள தானே நான் கல்யாணம் பண்ணிக்க முடியும். இந்த இப்போ பெரிய பணக்காரங்களா பார்த்துட்டீங்க, அவங்கள கல்யாணம் பண்ணிட்டு அப்படியே செட்டில் ஆக வேண்டியதான்.
ஆமா, எதை கேட்டாலும் இதை ஒன்று சொல்லு. போ, போய் முதல்ல ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்து சாப்பிடு. போ, போய் தொலை முதல்ல.
ஓகே மம்மி, பாய். ஆ மம்மி, எனக்கு நாளைக்கு ஒரு 5000 வேணும். நான் கொஞ்சம் வெளி வேலையாக ஃப்ரெண்ட்ஸ் கூட போகிறேன், அதனால் எனக்கு ஒரு 5000 ரூபாய் வேணும்.
5000 ரூபாயா? 10 நயா பைசா கூட இல்லை. போ கம்முனு.
இங்கே பாரு மம்மி, நீ இந்த மாதிரிலாம் சொல்லக்கூடாது. நாளைக்கு எனக்கு வேணும், அவ்வளோதான். இல்லைன்னா நீ எங்கெங்க காசு எடுத்து வச்சிருக்கேன்னு எனக்கு தெரியும், அதை நான் எடுத்துகிட்டு போயிடுவேன் பார்த்துக்க.
ஏ அப்பா, ஒரு பொருள் வச்சு தொலைய முடியல. போய் தொலை முதல்ல. நானே நாளைக்கு ரெடி பண்ணி ஏதாவது கொடுக்க முடியுமான்னு பார்க்கறேன்.
<laughs> நல்ல மம்மி, நல்ல மம்மி, செல்ல மம்மி.
இதுக்கு தான் இது லாய்க்கி, வேற எதுக்கும் லாய்க்கி இல்லை. நான் என்ன கேட்குறேன், இது என்ன கேட்குது? ஊடேறி வந்து பொண்ணு கேட்குறானுவ, இதுக்கு வந்துட்டு லவ் பண்ணுறேன்னு சொன்னாங்களா, இது வேணான்றுச்சான். எந்த நேரத்தில் பெத்தனோ தெரியல. போ. சித்தி கோயிலுக்கு போயிட்டு இப்பதான் சித்தி வந்தேன். இந்தாங்க சித்தி பிரசாதம் எடுத்துக்கோங்க. ரீத்து வந்துட்டாளா? செப்பல் வெளியே இருந்தது பார்த்தேன். வாடி வா, உன்னைத்தான் இவ்வளோ நேரம் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். ஆமா, என்ன உனக்கு கல்யாணம் ஆகி உன் புருஷன் வெளிநாட்டுல இருக்கானாமே, எனக்கு தெரியாம எப்படி கல்யாணம் பண்ண? ஆ சித்தி, சித்தி அது வந்து ஒருத்தன் என்னோட பின்னாடியே ஃபாலோ பண்ணி ரொம்ப ஒரு மாதிரி பேசிட்டு இருந்தான் சித்தி. அதனாலதான் நான் கல்யாணம் ஆனவன்னு சொல்லிட்டேன். ஏய், உன் பின்னாடி சுத்துறான் அப்படின்னா நீ கல்யாணம் ஆகலைன்னா ஆகலன்னு சொல்லணும், புரியுதா? எதுக்கு கல்யாணம் ஆனவன்னு சொன்ன? அதுவும் சரி பரவாயில்ல அப்படி கூட சொல்லிட்ட. உன் புருஷன் வெளிநாட்டுல இருக்கான்னு சொல்லியிருக்க. ஏன் தீத்துவ கல்யாணம் பண்ணிக்க போறவன் இப்ப வெளிநாட்டுல இருக்கானே, அதை மனசுல வச்சுக்கிட்டு தங்கச்சி புருஷன் என் புருஷன் அப்படிங்கிற மாதிரி உனக்கு நினப்பா? நான் இருக்கிற வாரம் அந்த நினப்பு என்னைக்கும் நினைக்க விட மாட்டேன் பாத்துக்க. ஐயோ சித்தி, நான் அந்த மாதிரி அர்த்தத்திலாம் சொல்லல சித்தி. சரி கல்யாணம் ஆனவங்களா இருந்திருந்தா அவன் பின்னாடி வரமாட்டான்ல, அதனாலதான் சித்தி அப்படி சொன்னேன். திடீர்னு உங்க வீட்டுக்காரர் எங்கன்னு கேட்டானா, இங்க பக்கத்துல எங்கேயாவது இருந்தா கொண்டு வா அப்படின்னு கேட்டா என்ன பண்றதுன்னு தான் நான் வெளிநாட்டுல இருக்காங்கன்னு சொல்லி சொன்னேன் சித்தி. நீ வந்து உன் பின்னாடி யார் சுத்தினா என்ன, எக்கோட கெட்டு போய் நீ ஒளிஞ்சா எங்களுக்கு என்ன, புரியுதா? எனக்கு எல்லாமே என் பொண்ணோட கல்யாண வாழ்க்கை, அது நல்லபடியா முடியணும். நல்லபடியா முடியும் சித்தி. அதுக்கோசரம் தான் நான் அடிக்கடி கோயில் போய் அர்ச்சனை பண்ணிட்டு இருக்கேன். நீ போய் உளுந்து உளுந்து உனக்கோசரம் தான் நீ வேண்டிட்டு வருவ. நீயா என் பொண்ணுக்கு வந்து போய் வேண்டிட்டு வர போற? என்ன சித்தி இப்படி பேசுறீங்க? நான் எல்லாருக்கும் சேர்த்து தான் சித்தி வேண்டிட்டு வரேன். ஆ சரி சரி, நீ எல்லாருக்கும் சேர்த்து வேண்டுறியா சேர்க்காம வேண்டுறியான்னு தெரிஞ்சுக்கலாம்.
பெண்ணானது
தேடவா, ஓ கண்ணாளன் வந்து பூமாலை போடவா, ஏன் மாடியோ பெண் பார்க்கும் நாடகம், யார் வந்தாலும் என்ன திரும்பாத ஞாபகம், பூவில் என்ன தேவையில்லையே. ஓஹோ, மேகம் வந்ததோ, ஏதோ.